Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு Recipe தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு கப் துவரம்பருப்பு Paruppu வந்து நான் இந்த அளவு Paruppu எடுத்து ஒரு ஒன் ஹவர் முன்னாடி ஊற வச்சிட்டேங்க. ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிம்பிளான ஒரு Paruppu Kulambu குழம்பு தாங்க. மிளகா கிள்ளி போட்டு சொல்லுவாங்க தால், Paruppu தால் தான் பண்ண போகிறேன். சரிங்களா? இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை இந்த குக்கரில் போட்டுக்கலாம். உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கப்பு அரை கப்பு அப்படின்னு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பேர்லேருந்து ஒரு ஆறு பேர் சாப்பிட்லாங்க இந்த குழம்பு. ஒரு நேரத்தில் நம்ம ஒரு வேளை வச்சுட்டு கூட ரெண்டு வேளை கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், எண்ணி ஆறு. காரசாரமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மூணு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. என்கிட்ட குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் மூணு எடுத்திருக்கேங்க. நம்ம புளிப்புக்கு வேறு எதுவும் போட போகிறதில்ல, இந்த தக்காளி தாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது எப்போ எப்படின்னா நம்ம டெய்லி காரக்குழம்பு சாம்பார் அப்படின்னு சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சிம்பிளாக வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நீங்கள் சைட் டிஷ் வந்து பாவக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல். இப்போ புரட்டாசின்றதுனால நிறைய பேர் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட மாட்டீங்க. இந்த மாதிரி சுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா சிக்கன் சுக்கா, இந்த மாதிரி முட்டை ஆம்லேட் எல்லாம் இது கூட சைட் டிஷ்க்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனுங்க. ஆனால் இப்போ வந்து பாவக்காய் வறுவல் புரட்டாசி நடக்குது இல்லைங்களா, உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் இது கூட சைட் டிஷ்க்கு. சரிங்களா? அவ்வளோதாங்க. தக்காளி வெங்காயம் நம்ம பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க.
ஒரு ஒரு டீஸ்பூன் பக்கம் சீரகம் போட்டுக்கோங்க. வாசனை சும்மா கம கமன்னு வருங்க. நான் வந்து எல்ஜி பெருங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் இப்போ போட்டுப்போம். எனக்கு அளவு தெரியும், நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் அளந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த கப்லேயே நம்ம ஒரு மூணு கப்பு தண்ணி விடுவோம். இல்லைன்னா நீங்கள் Paruppu முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இந்த சொம்பு கரெக்டாக இருக்கும் எனக்கு தண்ணி. பாருங்கள், Paruppu முழுகிற அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ இதுலேயே நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் பக்கம் இந்த பருப்புக்கேற்ற உப்பு போட்டுப்போம். இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் போடுறேன், அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். சரிங்களா? உப்பும் போட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய். பருப்பும் நல்லா குழஞ்சி வந்துடும். அப்புறம் குக்கர்லேருந்து தண்ணியும் வெளியே வராது. இது மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா. இப்போ குக்கர் மூடி போட்டுருவோம். கரெக்டாக ஒரு நாலு விசில் விட்டுடலாங்க. அடுப்பத்தை வச்சுக்கிறேன். நாலு விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நாலு விசில் வந்துடுத்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகட்டும், நம்ம தாளிச்சிக்கலாங்க. அவ்வளோதான். தாளிக்க தாளிப்பு கரண்டி வச்சிட்டாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நான் கட் பண்ணி தான் போடுவேன். அப்புறம் ஒரு நாலு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். சரிங்களா? இது சூடாகட்டும். இந்த Paruppu எவ்வளோ ரெடியாக இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ பருப்பை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு ஒரு ஹவர் ஊற வச்சு நம்ம நாலு விசில்லையே பாருங்கள் எவ்வளோ நல்லா அழிய வந்திருக்கு. இதை நீங்கள் கடைய தேவையில்ல, மேஷ் பண்ண தேவையில்ல, அப்படியே தாளித்து கொட்டிடலாங்க. பார்த்திங்களா, சரியாக இருக்குது. தண்ணி வேணும்னா எக்ஸ்ட்ரா நம்ம இன்னும் ஒரு அரை கப்பு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ திக்கு தின்னு விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் சப்பாத்திக்கெலாம் யூஸ் பண்ணால் இதே இந்த திக்கிலேயே விட்டுருவேங்க. ஆனால் நான் இன்றைக்கி சாதத்தோடு தான் லஞ்சில் சாப்பிட போகிறேன். அதனால் இன்னும் ஒரு அரை கப்பு ஒரு கப்பு தண்ணி சேர்ப்பேன். சரிங்களா? நீங்கள் இஷ்டம் இருந்தால் நெய்யில் கூட தாளிச்சிக்கலாம். நான் இப்போ எண்ணெயில் தாங்க தாளிக்க போகிறேன். இப்போ எண்ணெய் விட்டுடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க.
இப்போது நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. பத்து சின்ன வெங்காயம் காட்டின இல்லைங்களா, நான் பொடியாக கட் பண்ணிட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டால் முழுசாக கூட போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? இது வந்து நான் லிஸ்ட்டில் கொடுக்கலங்க. நீங்கள் இஷ்டம் இருந்தால் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம தாளிச்சிக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் போடணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா வெங்காயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தாளிப்புக்கு போடுறேன். எண்ணெய் சூடாக எடுத்துங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ கடுகும் சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா மணமாக இருக்கும், அதுக்காக தாங்க. நம்ம குக்கரில் இதை போடும்போது மஞ்சத்தூள் சீரகம்லாம் போடும்போது ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டோம். எல்ஜி பெருங்காயம் வந்து அவ்வளோ உங்களுக்கு மணமாக இருக்கிறது இல்லை இப்போல்லாம் பவுட்ரு. கட்டி பெருங்காயம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேங்க. மொதல் கால் டீஸ்பூன் இதில் அளவுக்கு போட்டேன். இப்போ தாளிக்கும் போது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடுறாங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதும் நம்ம தாளிச்சிடலாங்க. பருப்பில் ஊற்றிடலாம். ஒரு கால் ஸ்பூன் இப்போ பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த டைமில் தாளிக்கும் போது போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும், அதுக்காக தாங்க. இப்போ நம்ம இந்த பருப்பில் ஊற்றிடலாங்க. இப்போ இதையும் வச்சு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி விடுறாங்க. ஏன்னா சாதத்தோடு சாப்பிட்றதுனால நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் விட்டு நம்ம இப்போ ஒரு கொதி இது ஒரு கொதி வரட்டுங்க. வந்ததும் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பிளேட்டிங்கும் பண்ணி காட்டிடுறோம் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கொதிச்சிடுத்து. இப்போ நான் கொத்தமல்லி தழை போட்டுடுறேன். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான Paruppu Kulambu ரெடி ஆகிடுச்சு நமக்கு. சரிங்களா? அப்படியே பிளேட்டிங் பண்ணிடுறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். பாருங்கள், இந்த மாதிரி கொத்தமல்லி தழையும் தூவியாச்சு. அவ்வளோதாங்க, பிளேட்டிங்கும் பண்ணிட்டேன். இது கூட இப்போ சுட சுட சாதம் போட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு அப்பளமும் ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்பவே அமேசிங்காக இருக்குங்க. அவ்வளோதாங்க. சரிங்களா? மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.